இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தையை அனுப்பினார், அது இஸ்ரவேலின் மேல் இறங்கிற்று. கர்த்தருடைய வார்த்தை பனியைப் போல இறங்கும். அது ஆசீர்வாதமான வார்த்தையானாலும், ஆறுதலின் வார்த்தையானாலும், ஆலோசனையின் வார்த்தையானாலும், கண்டிப்பின் வார்த்தையானாலும், நியாய தீர்ப்பின் வார்த்தையானாலும் அது நிச்சயமாகவே நிறைவேறும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் கட்டளையிட அனைத்தும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை சுகமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொன்னால் குஷ்டரோகம் சுகமாகும். எப்பத்தா என்றால் அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும். தலித்தா குமி என்றால் மரித்த சிறு பெண்ணும் உயிரோடு எழுந்திருப்பாள். அவருடைய வார்த்தையில வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தைகள் வெறுமனே தரையில் விழுவதில்லை. ஒவ்வொரு வார்த்தையும் நிறைவேறும். கால தாமதமானாலும் அது நிச்சயமாகவே நிறைவேறும். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து அதை நான் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை அவர் விரும்புகிறதை செய்து முடிக்கும். ஜனங்களுடைய பொல்லாப்பு நிமித்தம் அவர் ஆறுகளை அவாந்தர வெளியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாகவும் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார். ஜனங்கள் மனம் திரும்பி தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவர் அவாந்தர வெளி தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டி அதன் பலனை பெருகச் செய்கிறார். தேவனால் உண்டாக்கப்பட்ட அனைத்து சிருஷ்டிப்புகளும் தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும். கடலும் காற்றும் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியும். கொந்தளிப்பையும் அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்கும்படி செய்கிறார். ஒரு தேசம் தேவனுக்கு எதிர்த்து நிற்குமேயானால் தேவன் அந்த தேசத்தை கைவிடுவார். திரும்பவுமாக எந்த மனிதனாலும் அந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது. கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருப்பார் என்றால் அந்த வார்த்தையை நிச்சயமாகவே நிறைவேற்றுகிற தேவன். அந்த வார்த்தையை நம்பி நாம் சார்ந்து இருக்கும்போது ஏற்ற வேளையில நிறைவேற்றுவார். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, கர்த்தர் வார்த்தையினாலே சொன்னதை கரங்களினாலே நிறைவேற்றின தேவன் நீங்க.
ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை ஆபிரகாமின் சந்ததியின் மேல் நிறைவேற்றினீர். தாவீதுக்கு சொன்ன வார்த்தைகளை ஒன்று விடாமல் அவனுடைய வாழ்க்கையிலும் சந்ததியிலும் கர்த்தர் நிறைவேற்றி மேசியாவை எங்களுக்காக அனுப்பி கொடுத்தீரே. சிருஷ்டிக்கிற, சீர்படுத்துகிற, பலப்படுத்துகிற, ஆறுதல் படுத்துகிற, உருவாக்குகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய இருதயத்திலே விதைக்கப்பட்ட உம்முடைய வசனமாகிய விதைகள் அது பல ஆயிரங்களாக பலன் கொடுக்கத்தக்கதான கிருபை தரும்படியா எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.